அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வந்து வேர்ல்டு சூப்பர் ஸ்டார், பாடி பில்டிங்கில் சூப்பர் ஸ்டார்னா உங்களுக்கு தெரியும் அர்னால்டு தான், அர்னால்டு ஸ்வார்ஸ்நேகர். இவருடைய இன்னைக்கு பிறந்தநாள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை முப்பதுல பிறந்தவர். இன்னைக்கு வந்து அவருடைய எழுபத்தி எட்டாவது பிறந்தநாள். அதனால் இந்த பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக அர்னால்டை பற்றி சில விஷயங்கள், நிறைய விஷயம் அர்னால்டை பற்றி பேசியாச்சு. அர்னால்டுடைய படங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில். அர்னால்டை பற்றி டெய்லி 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 ஏதாவது ஒரு ஒரு நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் தெரியும். இதில் தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா, அர்னால்டு வந்து ஆஸ்திரியான்னு ஒரு நாடு, அதாவது யூரோப் கான்டினென்ட்ல, ஐரோப்பான்ற கண்டத்தில் ஆஸ்திரியான்னு ஒரு நாடு, ஆஸ்திரியான்ற நாடு. இந்த ஆஸ்திரியான்ற நாடு ஜெர்மனு, பிரான்ஸு, இந்த இந்த நாடுகளுக்கு மேலே இருக்கு. இந்த இதுல என்னன்னா, இந்த ஆஸ்திரியா வந்து அதுல தால்னு ஒரு ஊர், ஆஸ்திரியால கிராஸ்ன்னு ஒரு ஊர், அதுல தால்ன்ற ஒரு ஊர்ல, அதாவது ரெண்டாயிரம் பேர் உள்ள ஊர் தான் அது. ரெண்டாயிரம் பேர் உள்ள ஒரு சின்ன குக் கிராமம். அந்த ஹேம்லெட்ல வந்து பிறந்தவர் தான் அந்த அர்னால்டு. அந்த ரெண்டாயிரம் பேர் வசிக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஊருக்கு ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன். அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அர்னால்டோட அப்பா தான் இப்போ சீஃப் போலீஸ் ஆஃபீஸர். நல்லா ஜெயண்ட் மாதிரி இருப்பார், ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பார். அவர் தான், அவர் பேர் குஸ்தாவ், குஸ்தாவ் அவர் பேர். அர்னால்டோட அம்மா பேர் வந்து அவுரேலியா, அவுரேலியான்னு. இவங்க அந்த கிராமத்துல வளர்றாங்க. இந்த கிராமத்துல அர்னால்டு படம், இங்கிலீஷ் படம் வருது. இங்கிலீஷ் படம் நாங்களாம் சின்ன பிள்ளைல இங்கிலீஷ் படமா போய் பார்ப்போம். அப்போ அது மாதிரி இங்கிலீஷ் படம் அந்த ஏரியாவுக்கு வருது. அதை போய் அர்னால்டு பார்க்குறாரு. அதுல வந்து ஹெர்குலஸ் படங்கள் வருது. அந்த ஹெர்குலஸ் படத்துல ரெஜ் பார்க்குன்னு ஒரு பாடி பில்டர், ரெஜ் பார்க்குன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்குறாரு. ஆண் அழகன், பெரிய சோல்டரு, பெரிய செஸ்ட்டு, பெரிய லெக்கு, ஆறு அடி ரெண்டு அங்குலம், ஆறு அடி ஒரு அங்குலம். பிரிட்டிஷ் மேன். அவர் வந்து இங்கிலாந்து நாட்டில் பிறந்தவர். இங்கிலாந்து நாட்டில் லீட்ஸ்ன்ற ஊரில் பிறந்தவர். இங்கிலாந்தில் வந்து லண்டனு, லண்டனுக்கு பக்கத்தில் உங்களுக்கு வந்து அந்த லீட்ஸுன்ற ஊர் இருக்கு. இந்த ஊரில் பிறந்தவர் தான் அந்த ரெஜ் பார்க்கு, பிரிட்டிஷ்காரர், வெள்ளைக்காரர். இவருடைய படத்தை, இவருடைய இவர் நடித்த ஹெர்குலஸ் படத்தை தான் அர்னால்டு பார்க்குறாரு. பார்த்ததுமே அவருக்கு, அர்னால்டுக்கு அந்த மாதிரி ஆசை வந்துருச்சு, இந்த மாதிரி நம்மளும் வரணும் அப்படின்னு. ஆனால் அதற்கான வழிமுறைகள் தெரியல. இப்போ இவர் என்ன பண்றாரு, அர்னால்டு ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் பழகுறாரு. அத்லட் இவர் நல்லா ஓடுவார், நல்லா ஃபுட்பால் விளையாடுறாரு. இப்படி எல்லா எல்லா பயிற்சியும் பொதுவாக யூரோப் கான்டினென்ட்ல ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா அவங்க ரெண்டு மூணு கேம் விளையாடுவாங்க அவங்க. அந்த மாதிரி இவர் எல்லாமே பழகுறாரு. பழகுனப்ப இவர் ஒரு தடவை ஒருத்தரை பார்க்குறாரு. அவர் அவர் யாருன்னா கற்று கர்ட்டு மேனுவல், அவர் பேர் கர்ட்டு மேனுவல். அந்த கர்ட்டு மேனுவல் யாருன்னா அவர் அங்கே லோக்கல்ல ஒரு ஜிம் இருக்கு, அந்த ஜிம்முக்கு அவர் தான் கோச்சு. அவரை பார்த்தா அட்டகாசமான உடம்பு, சும்மா வெல் வெல் புல்ட்டு மேன் அப்படின்றாங்க. அதாவது நல்ல செதுக்கிய சிற்பமா நிற்கிறாரு அந்த கர்ட்டு மேனுவல். அந்த கர்ட்டு மேனுவலை பார்த்துட்டு அர்னால்டுக்கு இவரை மாதிரி வரணும்னு ஆசை. அப்போ அவரை போய் சந்திக்கிறாரு. அப்போ அந்த கர்ட்டு மேனுவல் சொல்றாரு, நீ என் ஜிம்முக்கு வா அர்னால்டு, நான் உனக்கு சில விஷயங்களை சொல்லித்தரேன், உனக்கு நல்ல உடல் அமைப்பு இருக்கு, நீ நல்லா உடம்பை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு கூட்டிட்டு போய் அர்னால்டை வெயிட்டை தூக்க வைக்கிறாரு. அப்பயே பாருங்க, அர்னால்டு வந்து நூற்றம்பது நூ நூ நூற்றி இருபத்தஞ்சு கிலோ போல தூக்குறாரு. அப்பயே அந்த அர்னால்டுக்கு வந்து அந்த வலிமை இயற்கையிலே இருக்கு. அந்த மனுவல் சொல்றாரு, நீ தொடர்ந்து ஜிம்முக்கு வானா. தொடர்ந்து இவர் ஜிம்முக்கு வராரு. தொடர்ந்து இவர் ஜிம்முக்கு போனாலே உடம்பு டெவலப் ஆகுது. அப்பதான் இந்த ஹெர்குலஸ் படத்தை பார்த்து ரெஜ் பார்க் மாதிரி வரணும், தானும் வரணும் அப்படின்னு இவருக்கு அந்த கற்பனை வந்துச்சு. அப்போ லோக்கல் காம்படிஷனில் கலந்துக்கிறாரு. மிஸ்டர் கிராஸு அந்த தானெல்லாம் லோ லோக்கல் போட்டி நடக்கும்ல, அதில் நாலாவது அஞ்சாவது பிளேஸ் பண்ணுறாரு. வீட்டில் போய் அவங்க அம்மாட்ட காமிக்கிறாரு, மெடலு ஷீல்டெல்லாம் காமிக்கிறாரு. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு ஒருத்தர் வீடாக போய் காமிக்கிறாங்க. அந்த ரெண்டாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஏரியாவில் இவங்க இருக்கிற தெருவில் காமிக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு பழைய பில்டிங்கில் இருக்காங்க, பெரிய பில்டிங். அந்த பில்டிங்லேயே வீட்டுக்குள்ளேயே எக்ஸசைஸ் செய்கிறாரு அர்னால்டு. அப்புறம் பைக் எடுத்துகிட்டு போய் இந்த ஜிம்மில் செய்கிறாரு. எக்ஸசைஸ் செஞ்சால் இப்போ உடம்பு நல்லா டெவலப் ஆகுது. இப்போ டெவலப் ஆனால் இந்த அர்னால்டு நல்ல ப பரிசு கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி டெவலப் ஆகி வந்துக்கிட்டு இருக்காரு. வந்துக்கிட்டு இருந்தா ஆஸ்திரியா மாதிரி டைட்டில் வாங்குறாரு. அந்த ஆஸ்திரியா டைட்டில் வாங்குற இப்போ வாங்குறாருல, அந்த டைம்ல சொல்றாரு அர்னால்டு அவங்க அம்மாட்ட, ஏம்மா இந்த மாதிரி நான் வந்து பாடி பில்டிங்கில் வந்து இப்படி டைட்டில் வாங்குவேன், இப்படி டைட்டில் வாங்கிட்டு அடுத்து வந்து ஜூனியர் யூரோப் செய்வேன், அடுத்து சீனியர் யூரோப் செய்வேன். யூரோப் செஞ்சால் தான் இவர் வந்து அடுத்து வந்து யூனிவர்ஸில் கலந்துக்கிற முடியும். லண்டனில் தான் அப்போ யூனிவர்ஸ் நடக்கும் போட்டி. அப்போ நான் கலந்துக்கிருவேன். கலந்துக்கிட்டு யூனிவர்ஸ் வாங்கிட்டு நான் வந்து உலக அளவில் ஒரு பெரிய ஒலிம்பிக் சாம்பியன் ஆவேன். அப்புறம் சாம்பியன் ஆகிறத விட உலக அளவில் ஒரு பெரிய பாடி பில்டர் ஆகி நான் ஹாலிவுட்ல ஹாலிவுட்ல வந்து ஒரு பெரிய கதாநாயகன் ஆவேன் அப்படின்னு இவர் சொல்றாரு. யாரு? அதனால சின்ன வயசுலயே பாருங்க, அதீத கற்பனை.
அதான் அவங்க அம்மா வந்து உங்க அப்பாட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க பையன் இப்படி சொல்றாங்கன்னு சொன்ன உடனே அவங்க அப்பாவுக்கு ஒரே சிரிப்பு. ஏய், உன் மகன் ஏதோ உளறிக்கிட்டு இருக்காண்டி, அவனை கொண்டு போய் நல்ல ஒரு மனநல மருத்துவர்கிட்ட சைக்கியாட்ரிஸ்ட்டை காமிக்கணும் அப்படின்றாங்க. அவன் ஏதோ பைத்தியமா உளறான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நடந்தது என்னன்னா, அர்னால்டு வந்து தொடர்ந்து எக்ஸசைஸ் செஞ்சு லோக்கல் காம்படிஷன்ல பூரா ஜெயிக்கிறார். லோக்கல் காம்படிஷன் பூரா செஞ்சுட்டு ஆஸ்திரியா, அந்த அவர் ஆஸ்திரியா ஊர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆஸ்திரியாவில் அந்த அந்த ஊரில் டைட்டில் வின் பண்ணிட்டாரு. அடுத்து ஜூனியர் யூரோப் இவர் கலந்துக்கிறணும். ஜூனியர் யூரோப் இவர் கலந்துக்கிறணும்னா அந்த ஊரில் என்னென்னா பதினெட்டு வயசு ஆனவங்க மிலிட்ரியில் கட்டாயமாக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சர்வீஸ் பண்ணணும். ஆஸ்திரியன் கவர்மெண்ட்டோட ரூல். இவர் போய் மிலிட்ரியில் போய் சர்வீஸ் சர்வீஸ் பண்ணுறாரு. பண்ணும்போது மிலிட்ரிக்கு தெரியாமல் போய் ஜூனியர் யூரோப் டைட்டிலில் போய் ஜூனியர் யூரோப் டைட்டில் அட்டன் பண்ணிட்டு டைட்டில் வாங்கிட்டு வந்துட்டாரு. மிலிட்ரிக்கு இது தெரிஞ்சிருச்சு, இராணுவத்துக்கு. இராணுவத்தோட பெர்மிஷன் இல்லாமல் நீ போய் இப்படி டைட்டிலை வாங்கிட்டேன்னு சொல்லி அர்னால்டை வந்து மிலிட்ரி கோர்ட்டு தண்டிச்சு ஒரு வாரம் ஜெயிலில் போட்டுறாங்க. அப்புறம் அவர் மிலிட்ரி வேலையை முடிச்சுட்டு அப்புறமேட்டு வந்து சீனியர் யூரோப் வாங்கி யூனிவர்ஸ் வாங்குறாரு. யூனிவர்ஸ்க்கு தான் லண்டன் போறாரு. லண்டன் போய் முத முத சட்டி ஆட்டான்றவற்றை தோத்துட்டு அப்புறம் அடுத்த வருஷம் போய் சட்டி ஆட்டான ஜெயிச்சு லண்டன்ல இருந்து அமெரிக்கா போய் seven times Mister World, seven times Mister Olympia வாங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் ஆறு தடவை. அடுத்து எண்பதாவது தடவை, எண்பதாவது வருஷம் ஏழாவது தடவை வந்து வாங்கினார். உங்களுக்கு இதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஃபைவ் டைம்ஸ் யூனிவர்ஸ் வாங்கினார், ஃபைவ் டைம்ஸ் மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கினார். இந்த அர்னால்டு சொல்றாரு, நான் இந்த மாதிரி ஜெயிக்கும் போதெல்லாம் நிறைய பேர் என் கூட இருந்து நிறைய பேர் ஜெயிச்சாங்க. அவங்கெல்லாம் எப்படி ஜெயிச்சாங்கன்னா, நான் எந்த போட்டியில கலந்துக்கலையோ, நல்லா கவனிங்க, எந்த போட்டியில நான் கலந்துக்கலையோ அந்த போட்டியில போய் அவங்க கலந்துக்கிடுவாங்க. உதாரணமா அர்னால்டு யூனிவர்ஸ் கலந்துக்கிறாருன்னா இவங்க போய் வேர்ல்டுன்ற போட்டியில கலந்துக்குவாங்க. அர்னால்டு வேர்ல்டுன்ற போட்டியில போய் கலந்துக்கிறாருன்னா இவங்க போய் மிஸ்டர் இன்டர்நேஷனல்ன்ற போட்டியில போய் கலந்துக்குவாங்க. அர்னால்டு எங்கேயா வரமாட்டாரு அப்படின்னு அவங்க தெரியும். அங்க நடக்காத போட்டியில போய் இவர் கலந்துக்கிறாத போட்டியில போய் கலந்துக்குவாங்க. அப்படிதான் அவங்க ஜெயிக்கிறாங்க. <laughs> எப்படி பாருங்க, சின்ன வயசுல அர்னால்டு அவ்வளோ வாட்ட சாட்டமா இருக்காரு. நீங்க இந்த சார்ட்டை பாருங்க, பழைய மஸ்குலர் டெவலப்மெண்ட்டு அந்த டைம்ல அர்னால்டை வந்து போட்டோ எடுத்து போட்டிருக்காங்க பாருங்க. என்ன அட்டகாசமா இருக்காரு பாருங்க. ஒரு நிமிஷம் அதை அதை க்ளோஸ்அப்ல காமிங்க. சம்னமா கிட்டக்கவா இதுல இருந்து இது பாருங்க, அர்னால்டு வந்து ஒரு வெயிட் லிஃப்டிங் காம்படிஷன் அப்ப அவர் அந்த வெயிட் லிஃப்டிங் ட்ரெஸ் போட்டிருக்காரு பாருங்க, பெல்ட் எல்லாம் கட்டியிருக்காரு பாருங்க. என்ன அட்டகாசமா இருக்காரு பாருங்க. அப்பயே அந்த வெயிட் லிஃப்டிங் ஷார்ட்ஸு, அந்த ட்ரங்கு, பனியன்லாம் போட்டிருக்காரு பாருங்க. இது வந்து அதுக்கப்புறம் அர்னால்டு வந்து ஒவ்வொரு தடவையும் அவர் முத முத அவர் வந்து மஸ்குலர் டெவலப்மெண்ட் படத்துக்கு இதில் வந்து அவர் எக்ஸசைஸ் செய்கிற மாதிரி இன்னும் க்ளோஸ்அப்பில் அவர் வந்து மஸ்குலர் டெவலப்மெண்ட்டில் அவர் எக்ஸசைஸ் செய்கிற மாதிரி எடுத்துருக்காங்க பாருங்க. அந்த டைம்லேயே பாருங்க, அவன் புல்லப்ஸ் எடுக்கிறாரு, பார்பல் ரோஸ் செய்கிறாரு, ஆர்ம்ஸ் செய்கிறாரு, ஸ்குவாட் போடுறாரு பாருங்க, ட்ரைசப்ஸ் போடுறாரு பாருங்க. அப்பயே அவர் ஹெல்ப் பண்ணுறாங்க பாருங்க, ஷோல்டர் போடுற மாதிரி. இங்கே பாருங்க, நல்லா க்ளோஸ்அப் இன்னும் இப்போ பாருங்க, அதான் ஸ்குவாட் போட்டிருக்காரு பாருங்க, ஸ்குவாட்டு புஷ்அப்ஸ் பாருங்க பாருங்க. டேபிளில் அதாவது டம்பல் ரேக்கில் காலை வச்சுட்டு தரையில் கையை வச்சு ஃப்ளோர் டிப்ஸ் போடுறாரு பாருங்க, பெஞ்ச் ப்ரெஸ் போடுறாரு, டிக்ளைன் போடுறாரு பாருங்க. பாருங்க, அப்பயே அவர் அவர் வந்து அப்பயே சின்ன வயசுலேயே அவரை ஃபோட்டோ எடுத்து புக்கில் போட்டாங்க, மேகசினில் போட்டாங்க. அதுலேருந்து அவர் தொடர்ந்து வெற்றி அடைகிறார். ரைட், இப்போ வந்து அர்னால்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கி லண்டனில் வாங்கிட்டு அடுத்து அமெரிக்காவில் ஜோ ஜோ வைடர் அர்னால்டோட குரு அவர் தான். உலகத்திலே இன்டர்நேஷ்னல் ஃபெடரேஷன் ஆஃப் பாடி பில்டிங்கிற அமைப்பை ஏற்படுத்தினவர். ஃப்ளக்ஸ் மேகசின் நடத்துகிறாரு, மசல் அண்ட் ஃபிட்னஸ் மேகசின் நடத்துகிறாரு. அந்த மேகசின்லாம் அர்னால்டோட அட்டப்படம் போடுறாங்க. உலகம் பூரா அர்னால்டோட புகழ் பரவுது. மிக கஷ்டப்பட்டு எல்லா போட்டியாளர்களையும் ஜெயிக்கிறாரு. அவர் ஜெயிச்ச போட்டியாளர்களே ரொம்ப பிரம்மாண்டம் யார் அப்படின்னா சர்ஜியோ ஒலிவா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து மிஸ்டர் ஒலிம்பியா போட்டியில் அவர் தோக்கடிக்கிறாரு. அது ஒரு பெரிய வெற்றி. அதுக்கு அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல மிஸ்டர் யூனிவர்ஸில் அர்னால்டு யார் யாரை மாதிரி வரணும்னு நினைச்சாரோ, ஹெர்குலஸ் படத்துல வந்து பார்த்து ரெஜ் பார்க்கை பார்த்து அந்த ரெஜ் பார்க்குன்ற ஆணழகன் மாதிரியே தானும் வரணும்னு நினைச்சாரு. அதே ரெஜ் பார்க்கும் அர்னால்டும் ஒன்னா மோதுனாங்க. <laughs> எப்படின்னு பாருங்க. அதுல வந்து Arnold first, Reg Park second. இந்த ரெஜ் பார்க்கு யாருன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவர் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர், பிரிட்டிஷ் பாடி பில்டரு. அவர் சவுத் ஆப்பிரிக்காவில தான் அவர் மனைவி இருக்காங்க. அவங்க சவுத் ஆப்பிரிக்காவில் இந்த ரெஜ் பார்க்கு பெரிய பங்களா இருக்கு. அந்த பங்களாவுக்கு அர்னால்டை கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் சவுத் ஆப்பிரிக்காவில் பூரா டெமோ பண்ண வச்சுட்டு அந்த பங்களால ஒரு வாரம் அவங்கள தங்க வச்சிருக்காங்க. ஒரு வாரம் தங்க வச்சிருக்காங்கன்னா அந்த பங்களாலேயே ஸ்விம்மிங் பூல் இருக்கு, பங்களாலே சாப்பிட்றாங்க. டைனிங் டேபிளில் உட்காந்து ஒரு பட்டன் அமுக்கணும்னா ஸ்டூவர்டு வருவான், வந்து sir what can I Do for you sir, what you want sir அப்படின்பா. ஒரு ஒவ்வொரு பட்டன் அமுக்குனாலும் ஒவ்வொரு ஸ்டூவர் வெளியே வருவாங்க. பாருங்க, அந்த காலத்துல எப்படி இருக்கு பாருங்க. மிகப்பெரிய கோடீஸ்வரன் யாரு? இந்த ரெஜ் பார்க்கு. இந்த ரெஜ் பார்க்கு வீட்டில் அர்னால்டை வந்து அவரை அர்னால்டை வந்து அவர் குழந்தை மாதிரி அவங்க அந்த ரெஜ் பார்க்கு அவர் மனைவியும் ட்ரீட் பண்றாங்க. அவங்க ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறாரு, அவங்க ஜிம்லேயே எக்ஸசைஸ் பண்றாரு. அப்பதான் அர்னால்டுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயம் வருது. என்ன அப்படின்னா, வாழ்க்கையில அது வரைக்கும் தான் வந்து சும்மா ஒரு ஒரு பாடி பில்டரா வரணும், ஒரு பெரிய ஆளா வரணும்னு நினைச்சவர் ஒரு பெரிய லட்சிய புருஷனா வரணும், இந்த மாதிரி உயர்ந்த லைன்ல வரணும், ஒரு மண்ணை மாதிரி தான் தன்னை வரணும் அப்படின்ற அந்த எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. சாதாரண லோ கிளாஸ் எண்ணங்கள்லாம் போய் பெரிய உயர்ந்த நிலைமையை நாம அடையணும். ஏன்னா ரெஜ் பார்க் வீடு வந்து அவ்வளோ பெரிய பெரிய பேலஸ், அரண்மனை மாதிரி வீடு, அரண்மனை மாதிரி பழைய காலத்து ஜாமான்கள் திங்ஸ் எல்லாம் இருக்கு. பழைய காலத்து அணிகலன்கள்லாம் இருக்கும் பாருங்க, மன்னர்கள் வச்சிருக்கிற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இருக்கும் பாருங்க. அட்டகாசமான பழைய காலத்து பொருட்கள் எல்லாம் உள்ள உள்ள ஹால் இருக்கு. ஆஹ் அதே மாதிரி தானும் ஒரு வீடு வச்சு தானும் ஆகணும் அப்படின்னு அர்னால்டு நினைக்கிறாரு. அதே மாதிரி பின்னாடி வந்து அர்னால்டு அமெரிக்கால வந்து தானும் அதே மாதிரி பெரிய வீடு கட்டி தனக்கு பக்கத்துல உள்ள வீடுகளை பூரா வாங்குறாரு. லெஃப்ட் சைடு வீடு, ரைட் சைடு வீடு, ரியல் எஸ்டேட்ல பெரிய அதிபர் ஆகிட்டாரு. அமெரிக்கால உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவோட வந்து கலிஃபோர்னியாவோட கவர்னரா எலெக்ஷன்ல நின்று எலெக்ஷன் நின்று ஜெயிச்சாரு. அப்ப நிறைய பேர் லேடிஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அர்னால்டு சின்ன வயசுல எங்கிட்ட வந்து தவறா நடந்துக்கிட்டாரு, நாங்க போகும்போது எங்க பட்டக்ஸ்ல தட்டுவாரு, எங்க தோலை தட்டுவாரு, கன்னத்தை பிடிச்சி கிஸ் பண்ணுவாரு அப்படின்னு. ஆனா அர்னால்டு அதெல்லாம் மறுக்கலை. நான் சாரி, சின்ன வயசுல நான் அந்த இளம் வயசுல அந்த யங் பிளட்டு நான், அப்ப நான் சில தவறுகள் செஞ்சிருக்கலாம், என்னைய மன்னிச்சு நீங்க ஏத்துக்கோங்க, நான் கலிஃபோர்னியாவோட கவர்னரா வந்து உங்களுக்கு வந்து நான் நல்லது செய்வேன் அப்படின்ட்டார். அதே மாதிரி கவர்னரா அவர் சொன்ன உடனே அதை மன்னிச்சிட்டாங்க. அமெரிக்க மக்கள் வந்து அதெல்லாம் மன்னிப்பு குணம், மன்னிப்பு குணம் உடையவங்க. அவங்க வந்து பழி வாங்குற எண்ணம் கிடையாது. அவங்க வந்து இவரை மன்னிச்சு இவரை வந்து கலிஃபோர்னியாவோட கவர்னரா ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டதும் கவர்னரா இருக்காரு. அதுக்கப்புறம் பா உங்களுக்கு தான் தெரியுமே, அவர் Conan the Barbarian, Conan the Destroyer, True Lies, Terminator, கமாண்டோன்ற ஒரு படத்துல தான் ரொம்ப அழகா நடிச்சிருந்தாரு. அமெரிக்க அதிர அதிரடி படை வீரர் மாதிரி. அந்த டைம்ல அர்னால்டு சூப்பர் ஸ்டாரா ஹாலிவுட்ல நடிக்கும்போது சில்வஸ்டர் ஸ்டாலன் ஒருத்தர், இங்கிட்டு ஜீன் கிளாடே வான்டாமே, ஜீன் கிளாடே வான்டாமே, இவங்க ரெண்டு பேரும் இடையில வந்தாங்க. அவங்களும் சட்டையெல்லாம் கழட்டியெல்லாம் போட்டு அவங்களும் உடம்பெல்லாம் பிசிக்கலாக காமிச்சாங்க. ஆனா அர்னால்டு உடம்புக்கு நெருங்க முடியல. ஆஹ் பிரம்மாண்டமான உடல் அமைப்பு உள்ளவர். ஐம்பத்தி ஏழு இன்ச்சு அவருடைய செஸ்ட்டு, இருபத்தி ரெண்டு இன்ச்சு அவருடைய ஆர்ம்ஸு, இருபத்தெட்டு இன்ச்சு அவருடைய தொடை, முப்பத்தி நாலு இன்ச்சு அவருடைய இடுப்பு. ஆ நல்லா பெரிய சைஸ், மெகா சைஸு. டெய்லி வந்து ரெண்டு கிலோ பீஃப் சாப்பிட்றவர். அவருக்கு பிராங்கோ கொலம்போன்னு ஒரு நண்பர் அர்னால்டு கூடயே வந்தார். யூரோப்ல இருந்து, யூரோப் காண்டினென்ட்ல ஆஸ்திரியாலேருந்து அர்னால்டு வந்தார். இவர் வந்து இத்தாலியிலேருந்து சார்டீனியான்ற ஐலாண்ட்லேருந்து வந்த ஒரு பிராங்கோ கொலம்பு. பிராங்கோ கொலம்பு வந்து ஒரு நல்ல பாடி பில்டரு, நல்ல வெயிட் லிஃப்டரு, நல்ல பவர் லிஃப்டரு, நல்ல பாக்ஸரு, நிறைய திறமைகள் உள்ள சீரோ டாக்டர் ஆஃப் சீரோ பிராக்டிக் படிக்கிறார் அவர். அர்னால்டு கிட்ட சினிமாவில் இறங்கினோடனே அவர் டாக்டர் பட்டம் வாங்கினவர். இவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்றா சேர்ந்து ஒன்றா வாழ்க்கையில் டெவலப் ஆனாங்க. அர்னால்டு ஒன்றே ஒன்று மட்டும் ஆக முடியல, எங்க அமெரிக்காவோட பிரசிடென்ட் ஆக முடியல. காரணம் என்ன, இவர் அமெரிக்காலே பிறந்து வளர்ந்துருந்தாருன்னா, அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் வாங்கியிருந்தாருன்னா இவர் வந்து இவர் வந்து அமெரிக்காவுக்கு பிரசிடென்ட் ஆயிருக்கலாம். ஆனால் இவர் வந்து குடியுரிமை பெற்றவர். இவர் வந்து ஆஸ்திரியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்கா குடியுரிமை வாங்கி இங்க இவர் வந்து குடியுரிமை மூலமா தான் இவர் வந்து சிட்டிசன்ஷிப்பா இருக்காரே ஒழிய not by birth, பிறவியின் அடிப்படையில கிடையாது. ஆனா அந்த ஊர்லயே பிறந்திருக்கணும், அந்த ஊர்லயே வளர்ந்துருக்கணும். அப்பதான் வந்து அமெரிக்கால வந்து அவர் பிரசிடென்டா ஆக முடியும். அதனால அவர் பிரசிடென்ட் ஆக முடியல. இருந்தாலும் இன்னைக்கும் வந்து அமெரிக்கால வந்து ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு நபரா இருக்காரு. அவர் இன்னைக்கு கையை காமிச்சாருன்னா ஓட்டு போடுறதுக்கு மக்கள் ரெடியா இருக்காங்க. பாடி பில்டிங்கிற அந்த ஸ்போர்ட்ஸை வந்து உலகம் முழுக்க ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துனவர் அர்னால்டு. அதை வந்து மறக்கவே முடியாது. ரெண்டாவது, அர்னால்டு வந்து இது போட்டிகளில் ஜெயிச்சுட்டு நல்லா காசை சம்பாரிச்சுட்டு சினிமாவில் சம்பாரிச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிருக்கலாம், நல்லா தான் உண்டு தான் வீடு உண்டு அப்படின்னு. மரியா ஸ்ரைவர்னு ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சார். மரியா ஸ்ரைவர் யார் அப்படின்னா, ஜான் கென்னடின்னு ஒரு அமெரிக்காவில் ஒரு ஒரு பிரசிடென்ட் இருந்தார். நாடு என்ன செய்தது நமக்கு என்ன கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு, என நினைத்தால் நன்மை உனக்கு அப்படின்னு சொன்னார். இந்த நாடு உனக்கு என்ன எனக்கு என்ன செஞ்சுச்சு அப்படின்னு கேட்கறத விட இந்த நாட்டுக்கு நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்டு பாருங்க அப்படின்னாரு அந்த ஜான் கென்னடின்றவர். அந்த ஜான் கென்னடியை வந்து சுட்டு கொண்டுட்டாங்க. அந்த ஜான் கென்னடியோட ரிலேஷன் மக தான் அந்த மரியா ஸ்ரைவர், உயர்ந்த குல பெண்ணு. அவரை கல்யாணம் முடிச்சாரு. நாலஞ்சு பிள்ளை ஆறு நாள் இருக்கு. நல்லா எல்லா பேரும் இப்போ பையங்கெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இவரை மாதிரி வர முடியல. A son never can exceed his ஃபாதர்ன்ற, ஒரு மகன் அப்பாவை ஜெயிக்க முடியாதுன்ற. நீ நல்லா பாருங்க, மகன் ஒரு மகன் அப்பாவை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆஹ் நிறைய பேர் பாருங்க, நீங்க நீங்க தமிழ்நாட்டிலே பார்த்துருப்பீங்க, ஒரு டாக்டர் கலைஞரை வந்து அவர் கலைஞரை வந்து அவருடைய மயங்கி ஜெயிக்க முடியல. அதே மாதிரி ஒரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை அவர் வாங்கி ஜெயிக்க முடியல. அப்படி ஒவ்வொருத்தரையும் சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம.
A son never can exceed his ஃபாதர்ன்றாங்க. அதனால் மயங்க வந்து அப்பாவை அவ்வளோவா ஜெயிக்க முடியல. ஆனால் மிகச்சிறந்த ஒரு பங்களிப்பை வந்து அர்னால்டு வந்து செஞ்சிருக்காரு. நம்ம சென்னை கூட ஒரு தடவை வந்துட்டு போனார். நல்ல உயர்ந்த மனிதன். நிறைய போட்டிகளில் தான் பெற்ற வெற்றிகள், தான் பெற்ற தோல்விகள் எல்லாம் வச்சு muscle fitness, muscular development, flex மேகசினில் அப்புறம் எழுதுறாரு. நிறைய நிறைய புஸ்தகங்கள் வேறு எழுதியிருக்காரு. அன் அர்னால்டு இந்த encyclopedia modern body building அப்படின்ற ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. அப்புறம் pocket book, pocket book education of a body builder, ஒரு பாடி பில்டரோட கல்வி எஜுகேஷன் அப்படின்ற ஒரு புக்கு, அவர் அவருடைய autobiography. Arnold body building for mens, Arnold body building for kids, அப்புறம் பம்பிங் ஐன்னு ஒரு கேசட்டு, செம்ம செம்ம சேல்ஸு. சிறந்த ஒரு அர்னால்டு. அவருடைய பிறந்த நாளில் இன்றைக்கி அவரை பற்றி நான் பேசுறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். இதுக்கு பின்னாடி இந்த இந்த படங்கள்லாம் வந்து சும்மா ரேர் கலெக்ஷனாக நான் வச்சுருக்கேன். நிறைய படம் இருக்குது, உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது கொஞ்சம் பார்க்காத படங்களாக இருக்கும், பழைய படங்களாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் ரேர் பிக்சர்ஸ் வந்து அவர் வந்து அவர் கால் உடஞ்சிருச்சு ஒரு தடவை சவுத் ஆப்பிரிக்காவில் அவர் டெமோ பண்ணும்போது, அவராக போஸ்டிங் பண்ணும்போது மேடை சரிஞ்சு கீழே விழுந்து கால் உடஞ்சிருச்சு. கால் உடஞ்ச உடனே அடுத்து மாவு கட்டு போட்டு காலை சரி பண்ணி திரும்ப வந்தார். அந்த டைமில் வந்தார். அப்போ டாக்டர் சொன்னாங்க, சும்மா தைரியமாக செய்ய அர்னால்டு, நூற்றி ஐம்பது கிலோ போட்டேன்னா அதே போடு, ஒன்றும் கால் டேமேஜ் ஆகாது. உடஞ்ச காலில் உடையாத காலை விட உடஞ்ச காலில் அதிக பவர் இருக்குது, நான் சர்ஜரி பண்ணிட்டோம், டேப்லெட் கொடுத்துருக்கோம், இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்கோம்னு சொல்லி டாக்டர் அவருக்கு சப்போர்ட் பண்ணி அவரை என்கரேஜ் பண்ணி அவங்க அவர் திரும்ப கொண்டாந்தாங்க, ஒரு ஒலிம்பியாவாக கொண்டாந்தாங்க. அப்படி நிறைய வாழ்க்கையில் அவர் நிறைய அவர் இன்னல் சோதனைகளில் ஆட்பட்டிருக்காரு, கஷ்டப்பட்டிருக்காரு. அந்த மாதிரியான அவருடைய விஷயங்கள் எல்லாம் நான் நிறைய வீடியோவை போட்டிருக்கேன். என்னுடைய பழைய வீடியோவில் நீங்கள் அர்னால்டுன்ற தொகுப்புகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் வந்து இந்த அர்னால்டோட அந்த பின்பக்கத்தை பாருங்கள், அது கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்சிங் ஹவர்ஸை கூட்டுங்க, பெல் பட்டன் அமுங்குங்க. மானிட்டைஸ் ஆக மாட்டேங்குது எனக்கு வந்து இந்த இது அந்த செக்கிங் அதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதை வந்து யூடியூப் எனக்கு கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி. இப்போ பேக்கில் மட்டும் பாருங்கள். ஏதாவது நல்லா க்ளோஸ் அப் இருக்கு. இது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுல அர்னால்டு வந்து காலை உடஞ்சு கால் உடஞ்சிருச்சு பாருங்க, லெஃப்ட் லெக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த தென்னாப்பிரிக்காவில் போய் கருப்பு நம்ம மக்கள் மத்தியில் இப்போ இப்போ டெமோ பண்ணும்போது அந்த மேடை சரிஞ்சு கீழே விழுந்து கால் உடஞ்சி போச்சு அர்னால்டுக்கு. அப்போ மாவு கட்டு போட்டிருக்காங்க அங்கே பாருங்க. அதை வந்து நர்ஸோட உதவியோடு நடக்கிறாரு பாருங்க. பக்கத்தில் டாக்டர் பக்கத்து பக்கத்தில் வந்து பார்க்குறாரு பாருங்க, நடக்க சொல்லிட்டு பார்க்குறாரு. இது வந்து ஹாஸ்பிட்டலில் அந்த நடக்கிறாரு, அந்த நர்ஸு வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அந்த ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்காரு பாருங்க ஹாஸ்பிட்டலில் படுத்த மாதிரி.
இது வந்து அர்னால்டோட ஒரு பழைய ஷாட்டு. இதுதான் இந்த இந்த படம் இந்த படம் தான் இது. அர்னால்டு வந்து வாக்கிங் ஸ்டிக்கை வச்சு நட நடந்து பழகுறது. இது வந்து இந்த இந்த டைம்ல வந்து அர்னால்டு அர்னால்டு என்னன்னா இந்த எழுபத்தி ரெண்டுல எழுபத்தொன்னுல உடஞ்சிருச்சு. எழுபத்தி ரெண்டுல வந்து இந்த மிஸ்டர் ஒலிம்பியா காம்படிஷன் நடக்குது. இந்த ஒலிவா தான் அர்னால்டோட மோத வராரு. இந்த ஒலிவா எழுபதுல தோத்த ஒலிவா வந்து அர்னால்டோட மோத வராரு. எப்படி அட்டகாசமா இருக்காரு பாருங்க. அவருடைய பைசப்ஸ், அவருடைய செஸ்ட்டு, அவருடைய ஃபோர் ஆர்ம்ஸ்லாம் ரிஸ்ட்ல இருந்தே வரும். பெரிய ஃபோர் ஆர்ம்ஸ், கரலா கட்டாயம் ஒன்று இருக்கும் பாருங்க, அதை நினச்சிக்கோங்க. எவ்வளோ பெரிய பைசப்ஸ் பாருங்க. சின்ன இடுப்பு, இருபத்தெட்டு இன்ச்சு இடுப்பு, பெரிய தைஸு, பெரிய தொடை, பெரிய காப்பு, அட்டகாசமான இந்த பாடி பில்டரு வராரு. அவரை எதிர்த்து தான் அர்னால்டு தயாராகி இந்த போட்டியில் வராரு. வந்து அர்னால்டு ஜெயிக்கிறார் மறுபடியும். இப்போ இந்த அவர் அந்த போட்டியில் நடந்த அந்த ஃபோட்டோஸ் தான் இதெல்லாம் பாருங்க. வாழ்க்கையில் பல கஷ்டப்பட்டு தான் அர்னால்டு இந்த மாதிரி உயர்ந்த நிலைக்கு வந்தார். சும்மா சாதாரணமாக வந்துட முடியாது. ஏன்னா ஒரு ஆஸ்திரியான்ற நாட்டிலேருந்து அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆகி அங்கே உள்ள பாடி பில்டர்களை பூரா தோக்கடிச்சு, அப்புறம் அந்த உள்ள அவங்களையெல்லாம் ஜெயிச்சு சாம்பியன் ஆகி, அப்புறமேட்டு சினிமாவில் நடித்து, சினிமாவில் கால் பதிச்சு, அரசியலில் கால் பதிச்சு, உயர்ந்த ஒரு நிலைமையை அடைந்த ஒரு மனிதன். பாடி பில்டிங்கில் இவரை தவிர அந்த மாதிரி வேறு யாருமே இல்லை. அதுக்கு என்னென்னா சின்ன வயசுலேயே அவருடைய மைண்டு தான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு. எப்போ ஒருத்தன் சின்ன வயசுலேயே தான் பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறான்னா அதை அவன் ஒரு நாள் அடைந்தே தீருவான்றாங்க. உயர்ந்த அந்த எண்ணங்களை வந்து நம்ம மனசுல பூத்திக்கணும் அப்படின்றாங்க. அதான் இவர் தான் ஜோ டாக்டர். டாக்டர் வந்து கூட இருந்து ஹெல்ப் பண்றாரு பாருங்க. இது வந்து அர்னால்டை பற்றி உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks, போதும். மற்ற விஷயங்களை நீங்கள் என்னுடைய யூடியூப்லேயே அர்னால்டை பற்றி பேசியிருக்கீங்க, நல்லா பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. Thanks for வா thanks for வாட்சிங் my videos. Thank you. Thank you all.